ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹெர்பல் சோப்பில் உளுந்து வெந்தயம் சோப்பு தான் பண்ண போகிறோங்க. இந்த சம்மர் டைமில் முகம் வந்து ரொம்ப டேனாக இருக்குது வெயிலில் போய் அப்படின்றவங்களுக்கு இந்த சோப்பு வந்து ரொம்பவே க்ளோயிங் கொடுக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்ண கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே இப்போவும் நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெர்பல் சோப் மேக்கிங் பொறுத்த வரைக்குமே நம்ம எப்படியெல்லாம் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அது பொறுத்து தான் நம்முடைய சோப்போட குவாலிட்டி வந்து இருக்குங்க. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற ஹெர்பலாக இருந்தாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய சோப் வந்து குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. நம்மளுடைய சோப் மேக்கிங் கிளாஸ் அட்டன் பண்ண எல்லாருக்குமே நான் டீச் பண்ணுறது, நீங்கள் செலக்ட் பண்ணுற பேசஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கணுங்க. அது வந்து அனிமல் ஃபேட் ஃப்ரீயாக இருக்கணும், பேரபோன் ஃப்ரீயாக இருக்கணும், சல்ஃபர் ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மாதிரி கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கிற சோப் பேசஸாக செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் ஆல்ரெடி கிளாஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேங்க. ஆனாலும் சிலர் வந்து பேசஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாமலே செலக்ட் பண்ணாமல் நீங்கள் ஏதோ ஒரு பேஸ் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சோப்பு நல்லா வரல சிஸ்டர், நொர வரல சிஸ்டர், எனக்கு வந்து சோப் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ஆகுது, எனக்கு ஸ்ட்ரக்சர் இல்லை, கரைஞ்சி போயிடுது ரொம்ப அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இப்போவும் வந்துட்டுருக்கு. நம்மளுடைய சோப் மேக்கிங் ஆன்லைன் கிளாஸ் பொறுத்த வரைக்குமே நம்ம சொல்லி கொடுக்கறது எல்லாமே நோட்ஸ்லேருந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக மெத்தட் எல்லாமே டீச் பண்ணிவிடுவோம். நீங்கள் பண்ணுறது பொறுத்து தாங்க. நீங்கள் எந்த மாதிரி ஹெர்பல் செலக்ட் பண்ணி எந்த மாதிரி குவாலிட்டி பேஸஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் உங்களுடைய சோப் வந்து வரும். சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தாங்க உங்களுடைய கஸ்டமர் உங்களுடைய சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. நிறைய பேர் ஆன்லைனில் இப்போவும் பேஸ் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. அது எல்லாமே லோ குவாலிட்டி இருக்கிற பேஸஸுங்க. அப்படி உங்களுக்கு பேசஸ் வந்து குவாலிட்டியாக உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கலன்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கிட்ட நல்ல சோப் பேசஸ் இருக்கா சிஸ்டர் அப்படி கேட்டிங்கன்னா sulphur free, paraben free, animal fat free, அந்த கெமிக்கல் ஃப்ரீ சோப் பேசஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அப்படி என்னை காண்டாக்ட் பண்ண முடியாதவங்க நீங்களே நல்ல குவாலிட்டியாக கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கிற பேசஸ் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கற்றுக்கணுங்க. அதே மாதிரி நீங்கள் சோப்பு பண்ணும்போது எந்த ஹெர்பல் பவுடராக இருந்தாலுமே நல்லா வந்து அதை ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் சலிச்சிட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சோப்பு வந்து நல்லா கிளியராக உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி சோப்பு வந்து யூஸ் பண்ண முடியாது. கிளாஸில் எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு மூலிகை வந்து வீட்லேயே கிடைக்குது அப்படின்னா அந்த மூலிகை எடுத்து இலையை வந்து நீங்கள் நிழலில் காய வச்சு பொடி பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் ரொம்ப காய வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌன் பிளாக் ஆகிடும். அந்த மாதிரி காய்ஞ்சிருச்சுன்னா அதோட ஒன்றுமே நமக்கு வந்து மூலிகை கிடைக்காதுங்க, எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் அது காய வைக்கிற முறைகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஹெர்பலாக இருந்தாலுமே பொடி பண்ணிவிட்டு சலிச்சு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு 6 மந்த் மேலே நீங்கள் வந்து ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. வேறு புதுசாக வந்து ஹெர்பல் வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம வந்து சோப்பில் வெஜிடபிள் கிளிசரின் சேர்ப்போம், விட்டமின் சேர்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதா வாங்கிக்கினா உங்களுக்கு சோப்பு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு பிகினராக இருக்கவங்க, சிஸ்டர் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணுவோம் எனக்கு தெரியல அப்படின்ற கன்ஃபியூஸில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோலாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிகினராக இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குங்க. உங்கள் ரிலேட்டிவ் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற உங்களோட லொக்கேஷனுக்கு கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அந்த ஏரியா பொறுத்து தான் இம்ப்ரூவ் ஆகுறதும் ஸ்லோ ஆகுறதும் பொறுத்து இருக்குங்க. எல்லாருக்குமே எல்லா பிஸ்னஸுமே சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ், உங்களுடைய ஏரியாஸ், உங்களுடைய லொக்கேஷன் அது எப்படி இருக்கும் அதை பொறுத்து தாங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் எல்லாமே இருக்குது. அதில் சோஷியல் மீடியா இருக்கிறதால நான் வந்து எனக்கு பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போது உங்களுக்கு சோஷியல் மீடியா இல்லாதவங்க நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டே வந்து அதிகமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஹவுஸ் மேக்கருக்கு தாங்க இது வரைக்குமே நான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கேன். எல்லாருமே கிளாஸ் அட்டன் பண்ணவங்க இது வரைக்குமே அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு பிஸ்னஸாக இருந்தாலுமே அவங்களுடைய கரியர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் பண்ணுறது நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் பயப்படாமல் பிகினராக இருக்கவங்க கண்டிப்பாக நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சோப்பு ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருந்ததுன்னா கஸ்டமரே உங்களை தேடி வந்துடுவாங்க. ஸ்கின் அலர்ஜி சோப்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதே மாதிரி லீஃபு இப்போ நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்கன்னா அது எல்லாமே ரொம்ப வெயிலில் காய வச்சிடாதீங்க, நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஹெர்பல் சோப்பில் இப்போவும் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது சிஸ்டர், எந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணால் வந்து நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க. இப்போ ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிகினராக இருக்கவங்க லோ ப்ரைஸில் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்டார்டிங்கில் ஹையாக வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரியும் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் லோ ப்ரைஸாக இருக்கிற மாதிரி சேல் பண்ணுங்கள். சிலரெல்லாம் இப்போவும் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கிளாஸ் எல்லாமே நான் எல்லாமே கிளாஸில் சொல்லியிருப்பேங்க. கிளாஸ் கவனிச்சிட்டும் நீங்கள் இப்போவும் டவுட்ஸ் கேட்குறீங்க. ரப்பிங் ஆல்கஹால் பற்றியும் நான் சொல்லியிருப்பேன். ரப்பிங் ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா மோல்டில் எந்த ஒரு பாக்டீரியா வராத மாதிரி பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம ரப்பிங் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சோப்பு மேலே வந்து பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பபுள்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். அதனால் நம்ம ரப்பிங் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறோம். மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் பண்ணுற சோப்ஸோட வேலிடிட்டி கேட்குறீங்க.
6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்குமே இதோட வேலிடிட்டி இருக்குது. ஹெர்பல் பவுடரில் பண்ணுற எல்லா சோப்ஸுமே 1 இயர் வரைக்குமே வேலிடிட்டி இருக்குங்க. நீங்கள் ஜூஸ் எடுத்து பண்ணும்போது 1 மந்த் 2 மந்த் தான் யூஸ் பண்ண முடியும். கிளாஸ் அட்டன் பண்ண எல்லாருக்குமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அலர்ஜி சோப்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கின் பிரைட்னிங் கொடுக்குற மாதிரி இருக்கிற சோப்ஸு. இந்த சோப்ஸில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு டெவலப் ஆகுங்க. அதே மாதிரி காஸ்மெட்டிக் கோர்ஸ்ன்னு தனியாக வந்து ஃபுல் கோர்ஸுக்கு நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த ஃபுல் கோர்ஸில் உங்களுக்கு எல்லாமே சேர்ந்த மாதிரி வந்துடும். இதுக்கு சர்டிஃபிகேட்டு கூட ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ண விருப்பமாக இருக்கவங்க என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கேண்டில் கிளாஸ் இதுக்கு வந்து செப்பரேட்டாக இருக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறவங்க உமன் மட்டும் இல்லைங்க, பாய்ஸாக இருக்கவங்க கூட நிறைய பேர் அட்டன் பண்ணி அவங்க வீட்லேயே கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. என்னுடைய கிளாஸ் வந்து மென்ஸு கூட அட்டன் பண்ணி அவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எல்லாருக்குமே சொல்கிறது, நீங்கள் பேசஸ் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஆன்லைனில் வாங்குறது எல்லாமே நுர வராமல் இருக்கும், கரைஞ்சி போயிடும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதனால் ஆன்லைனில் இருக்கிற பேசஸ் எல்லாமே லோ குவாலிட்டி, அதாவது கெமிக்கலாக இருக்கிற பேசஸ் தான் அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி sulphur free, paraben free, animal fat free இந்த மாதிரி பேசஸ் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கணும். இப்போ கோல்டு ப்ராசஸ் பொறுத்த வரைக்குமே பேசஸ் வராது. மெல்ட் அண்ட் போர் மெத்தடு வேறு, கோல்டு ப்ராசஸ் வேறு. கோல்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆயில்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி வரும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஆயில்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த நல்ல குவாலிட்டியான சோப்ஸ் வந்து கோல்டு ப்ராசஸில் கிடைக்கும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியலுமே குவாலிட்டி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய சோப்போட குவாலிட்டியும் இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த போர் பண்ணும்போது இந்த பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுது சிஸ்டர், எனக்கு வந்து ரப்பிங் ஆல்கஹால் என்கிட்ட கிடையாது, டிஎம் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. டிஎம் வாட்டரும் ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஆனால் டிஎம் வாட்டரில் இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ரப்பிங் ஆல்கஹாலில் கிடையாது. அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வாட்டர் தான். இது வந்து ரப்பிங் ஆல்கஹால் அப்படின்றது வந்து எந்த ஒரு பாக்டீரியா வராத மாதிரி ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதனால தான் நம்ம ரப்பிங் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணியிருப்பேங்க. உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆக்கும் நான் நம்புகிறேன். அவ்வளோதாங்க, நம்ம மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் இன்றைக்கி உளுந்தும் வெந்தயம் வச்சு சோப் வந்து பண்ணியாச்சு. இது நல்லா வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் டீமோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு எத்தனை சோப் ஆர்டர் பண்ணாலுமே நீங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி நீங்கள் எப்போவுமே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ரிப்பேராக வைங்க. 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து ட்ரையாக இருக்குங்க. சோப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ரேப்பிங் ரோல் மாதிரி ஷீட் இருக்கும், அதை வச்சு நீங்கள் ரேப் பண்ணி வச்சுக்கலாம். எந்த ஒரு டஸ்ட்டு போகாத மாதிரி, காற்று போகாத மாதிரி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.